அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம கண்ணிநுண் சிறுத்தாம்பும் திருப்பல்லாண்டு சந்தையும் ஆயின்றிருக்கு. நாளையோட அது பூர்த்தி ஆயிடும். அடுத்தது நம்மாழ்வார் திருநட்சத்திர தன்னிக்கே அஹ் திருவாய்மொழி சந்தையும் ஆரம்பிச்சுக்க போறோம். ஆஹ் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பரம கிருப்பையால் கிருப்பையால் தான் அது சாத்தியமே. இன்னைக்கு கொஞ்சம் நம்ம வந்து கண்ணிநுண் சிறுத்தாம்போட எளிய விளக்குவரை நம்ம கோயில் டாட் ஆர்க் வெப்சைட்ல இருந்து பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப எளியதான் அது. சுவாமி ரொம்ப அழகா எடுத்து எழுதியிருக்கார் கிரந்தத்துல இருந்து. ஸ்ரீ மணவாள மாமுனிகள் வந்து கண்ணிநுண் சிறுத்தாம்போட பெருமைய உம் உபதேச ரத்னமாலை இருபத்தி ஆறாவது பாசுரத்துல ரொம்ப அழகா வெளியிட்டிருக்கார். அந்த பாசுரம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அஹ் கிரந்தத்துள்ள அதுக்கப்புறம் ஆஹ் பிரபந்தத்துள்ள பிரவேசிக்கலாம் நம்ம. வாய்த்த திருமந்திரத்தின் மத்திமமாம் பதம் போல் சீர்த்த மதுரகவி செய்கலையை ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள் அருளிச் செயல் நடுவே சேர்ந்தித்தா தாற்பயம் சேர்ந்து அப்படின்னு. என்னன்னாக்கா சொற்களின் சொற் சொற்களின் பூர்த்தியையும் பொருளின் பூர்த்தியையும் நிரம்ப பெற்றதான பெரிய திருமந்திரம் என்னும் என்று சொல்லப்படும் அஷ்டாட்சரத்தின் நடுவிலே காணப்படும் என்ன பதம்? நம பதம் இருக்கு இல்லையா? அந்த நம பதத்துக்கு எவ்வளவு சிறப்போ அதே போல சிறப்பு சிறப்புடையதான உயர்ந்தவரான மதுரகவி ஆழ்வாரின் அற்புத படைப்பான கண்ணிநுண் சிறுத்தாம்பு அதை வந்து பெருமதிப்பை உடையவர்களான ஆச்சாரியர்களிடம் தாத்பரியத்தை உணர்ந்து ஆழ்வார்களின் அருளிச் செயல் நடுவே எப்பொழுதும் சேர்த்து அனுசந்திக்கிறார் அப்படின்னு சொல்றார். மதுரகவி ஆழ்வார்னு உடனேவே நம்மளுக்கெல்லாம் மனசுக்கு வருது என்னன்னாக்கா தேவு மத்தறியேன் அப்படின்னு தான் அவர் சொன்னது. நம்மளும் சேவிச்சிருக்கோம் இப்போ இல்லையா? தேவு மத்தறியேன் என்று நம்மாழ்வாரை தவிர வேறு ஒரு தெய்வம் வேறொரு தெய்வத்தை அறியேன் என்றிருந்தார் மதுரகவி ஆழ்வார். அவரின் அற்புத படைப்பே கண்ணிநுண் சிறுத்தாம்பு. ஆச்சாரியனே தெய்வம் என்று நம் சம்பிரதாயத்தில் முக்கியமான ஒரு கொள்கை, அதை வந்து நன்கு உணர்த்தும் பிரபந்தம் தான் கண்ணிநுண் சிறுத்தாம்பு. தன்னுடைய ஆச்சாரியரான நம்மாழ்வாருடைய பெருமையை நன்கு உணர்த்தும் இந்த பிரபந்தத்துக்கு நம் சம்பிரதாயத்திலே ஒரு தனி ஏத்தம் உண்டு. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கண்ணிநுண் சிறுத்தாம்புக்கு அநேக நாலு அஞ்சு வியாக்கியானங்கள் இருக்கு. அதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்து சாரமா சுவாமி கொடுத்திருக்கார். நம்ம ஃபர்ஸ்ட் தனியன் சேர்ச்சிடலாம்.
அவிதித விஷயாந்தர ஷட்டாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திரபோகः அபி ச குணவச்சா ததேக சேஷி மதுர கவிர் ஹிருதயே மமாவிரஸ்து. நம்மாழ்வாரை தவிர மத்தொன்றை, மத்தொருவரை இல்ல, மத்தொன்றை அறியாத நம்மாழ்வாரின் திவ்ய ஸ்ரீ சுக்திகளான பிரபந்தங்களின் பெருமைகளை பாடுவதை தனக்கு இன்பம் அளிப்பதாக கொண்டுள்ள நம்மாழ்வாரின் குணங்களில் எப்பொழுதும் மூழ்கி இருப்பதால் அவரை தனக்கு தலைவனாக கொண்டுள்ள மதுரகவி ஆழ்வார் என்னுடைய ஹிருதயத்திலே இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம யார் யாரெல்லாம் சேவிக்கிறோமோ நம்ம சேவிக்கிறோம் அப்படின்னு யார் அருளி செய்திருக்கார்? இது வந்து நாதமுனிகளே அருளி செய்த தனியன். எவ்வளவு ஒரு பெருமை இல்லையா? அடுத்தது தமிழ் தனியன் வந்து வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் ஷடகோபன் வன் குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். அதே இதுதான் வேத தாத்பரியத்தை தமிழிலே அருளி செய்த அழகிய திருக்குருகூரை திருக்குருகூருக்கு தலைவரான நம்மாழ்வார், நம் எல்லோரையும் உஜ்ஜீவிக்கக்கூடிய மாறன் என்கிற நம்மாழ்வாரை தவிர வேறொன்றை நான் அறியேன் என்று சொன்ன மதுரகவி ஆழ்வாரை நம்மை ஆள்பவர். அதான் எம்மை ஆழ்வார் அவரே அரண், அவரே நம் போன்ற பிரபன்னர்களுக்கு புகலிடம் அப்படின்னு நாதமுனிகள் ஆஹ் சேவிக்கிறார். முதல் பாசுரம் என்ன? இதுல வந்து நம்மாழ்வாரை பாடத் தொடங்கிய மதுரகவி ஆழ்வார் ஆழ்வார் இப்போ நம்ம ஆச்சாரியன் இடத்துல ஏதாவது சமர்ப்பிக்கிறோம்னா ஆச்சாரியனுக்கு என்ன உகந்ததோ அதான் அதை சமர்ப்பிக்கணும். நம்மளுக்கு என்ன பிடிச்சதோ என்ன கிடைச்சதோ அதை கொண்டு போய் சமர்ப்பிக்க கூடாது அப்படின்னு பெரியோர்கள் சொல்வா சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி நம்மாழ்வாருக்கு பிடிச்சது கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம் சொல்றாள். நம்மாழ்வாருக்கு கண்ணபிரான் தான் எப்பவுமே. அந் அதனால ஒரு ஒரு வரிக்கு கண்ணன் பாடிட்டார் ஆஹ் மதுரகவி ஆழ்வார். ஆழ்வாருக்கு மிகவும் உயிரான கண்ணன் எம்பெருமானை இந்த பாசுரத்தில் அனுபவிக்கிறார் அப்படின்னு சொல்றார். என்ன பாசுரம்? கண்ணி நுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. என்னுடைய சுவாமியான சர்வேஸ்வரனுமான கண்ணன் எம்பெருமான், கண்ணன் எம்பெருமான் யசோதை பிராட்டி துண்டு துண்டான மெல்லிய சிறிய கயத்தினால் தன்னை கட்டும்படி அமைத்து கொண்டான். தன்னை கட்டுண்ண பண்ணிய இல்லையா, கட்டும்படி அமைத்து கொண்டான். அப்படிப்பட்ட எம்பெருமானை விட்டு தென் திசையில் உள்ள திருக்கூர் திருக்குருகூருக்கு தலைவரான நம்மாழ்வாரின் திருநாமத்தை சொன்னால் அது என்னுடைய நாக்குக்கு இனியதாகவும் அமிர்தமாகவும் உள்ளது அப்படின்னு சாதிக்கிறார். இதுதான் அடியனோட ஆச்சாரியன் ரொம்ப ரசமா சாதிப்பார். எப்படி சுவாமி நீங்க சொன்னா மட்டும் உங்களுக்கு நாக்குல ஆஹ் அன்னிக்கும் அமுதூரும் சொல்றா இல்லையா, எங்களுக்கெல்லாம் அப்படி தோணவே இல்லையே அப்படின்னு கேட்டாக்க, அதுக்குதான் அதுக்கும் சேர்த்து மதுரகவி சாதிச்சிட்டாரா, அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே, அவர் நாவுக்கு அவர் அவருக்கு அன்னிக்கும் அமுதூரும் அப்படின்னு இருக்கு அவருக்கு அப்படின்னு. நம்ம இன்னும் எந்த லெவல்ல இருக்கோம்னு பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஆஹ் ரெண்டாம் பாசுரத்துல வந்து நம்மாழ்வாரின் பாசுரங்களே தனக்கு மிகவும் இனிமையாக இருப்பதாகவும் அவற்றை சொல்லி சொல்லியே தன்னை தரித்து கொள்வதாகவும் விளக்குகிறார். நாவினால் நவித்து இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மேன்மையே தேவு மத்தறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. நான் நாக்காலே ஆழ்வாரின் மனசால நினைக்கலனா கூட நாக்காலே ஆழ்வாரின் பாசுரங்களை சொல்லி மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைந்தேன். ஆழ்வாரின் திருவடிகளிலே நன்கு சரணடை சரண் சரணடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். கல்யாண குணங்களால் நிறைந்த திருக்குருகூருக்கு தலைவரான ஆழ்வாரை தவிர வேறு ஒரு தெய்வத்தை அறியேன், தேவு மத்தறியேன். ஆழ்வாருடைய பாசுரங்களை இசையுடன் பாடிக்கொண்டு எல்லா இடங்களுக்கும் செல்வேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது ரொம்ப அழகான பாசுரம். நம்மாழ்வாரின் அடிவனாக இருப்பதாலே எம்பெருமான் தானே விரும்பி வந்து மதுரகவி ஆழ்வாருக்கு தன் தரிசனத்தை காட்டி கொடுத்து ஆஹ் நன்மை நன்மையை பேசி மகிழ்கிறார் அப்படின்னு சொல்றார். திரிதந்தாகிலும் தேவபிரான் உடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரி நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெத்த நன்மையே. இது நம்ம அன்னைக்கும் சேவிச்சோம் இல்லையா? ஒரு ஒரு ஸ்டெப்ல நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் இருக்கோம், எந்த ஸ்டெப்ல நம்ம இருக்கோம்னு பாத்துக்கணும் அப்படின்னு நம் மதுரகவி ஆழ்வார் சொல்ற. அவர் ஒரு ஸ்டெப்பு கீழே வந்தா கூட அவருக்கு வந்து ஆழ்வாரோட திருவடி விட்டா கூட அடுத்தது வந்து பெருமாள் திருவடி இருக்கான் ஆஹ் மதுரகவி ஆழ்வாருக்கு. அது எவ்வளவு அழகா காமிச்சிருக்காரு இல்லையா? இது வந்து என்ன சொல்றாருன்னா, ஆழ்வாரு ஆழ்வாருக்கே அடியேன் அடியவன் என்றிருந்த நானும் அந்த நிஷ்டையிலிருந்து நழுவினேன். அவரே நழுவினாராம். நழுவினா என்ன அது? நித்திய சூரிகளின் தலைவனான கருத்த அழகிய திருமேனியை உடையவனான ஸ்ரீமன் நாராயணனை அவன் காட்டிக் கொடுக்க நான் கண்டேன். சிறந்த வள்ளல் தன்மை வள்ளல் தன்மை மிகுந்த திருக்குருகூரில் அவதரித்த ஆழ்வாரின் உண்மையான அடியவனாக இருக்கும் எனக்கு கிடைத்த நன்மையை பாரீர். அதுதான் உரியனாய் அடியேன் பெத்த நன்மையே அப்படின்னு இது பண்ற. இங்க வந்து இந்த அந்த ஸ்டெப் சொன்னேன் இல்லையா, அது அடியேன் அப்புறமா இதுல காமிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் தெரியும் உங்களுக்கு. மதுரகவி ஆழ்வார் இருக்கார். மதுரகவி ஆழ்வாரோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா அவரோட ஆச்சாரியனா நம்மாழ்வார். அதுக்கு அடுத்த ஸ்டெப்ல த லார்டுன்னு காமிச்சிருக்காது, சோபாமா வரைஞ்சது. லார்டுனா நம்ம ஸ்ரீமன் நாராயணா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது வேர்ல்ட்லி பிளஷர். சோ ஆழ்வார் என்ன சொல்றார், இந்த ஸ்டெப்ல இருந்து கீழே உழுந்தார்னா, ஒன்ல இருந்து டூக்கு போனார்னா அந்த ஸ்டெப்ல பெருமான் எம்பெருமானே அவனோட திருவடியை காமிச்சு தரான். எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? இது நான் அடியேன் அனுப்புறேன் நம்ம இதுல. அடுத்த இது பார்க்கலாம். இன்னும் ரெண்டே ரெண்டு பாசுரம் இன்னைக்கு பார்த்துட்டு அடுத்ததெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். ஆழ்வார் நமக்கு செய்த நன்மையை பார்த்தால் அவருக்கு எது அவருக்கு எதெல்லாம் விருப்பமோ அப்படின்னு மனசு நினைக்க தோன்றுதான், அவற்றை நாமும் விரும்ப வேண்டும் என்கிறார் மதுரகவி ஆழ்வார். மேலும் தன்னுடைய தாழ்ச்சியையும் ஆழ்வார் தன்னை ஆழ் தன்னுடைய தா தன்னுடைய தாழ்ச்சியையும் ஆழ்வார் தன்னை ஏற்றுக்கொண்ட விதத்தையும் பேசி அனுபவிக்கிறார். ரொம்ப அருமையான பாசுரம். நன்மையால் மிக்க நான் மறையாளர்கள் உண்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. நான் தாழ்ச்சிகளின் உருவமாக இருப்பதை கண்ட நான்கு வேதங்களில் சிறந்த ஞானமும் அனுஷ்டானமும் உடையவர்கள் என்னை கைவிட்டார்கள். ஆழ்வாரோ தாயும் தந்தையுமாக இருந்து என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்டார் என்பதால் அவரே என் சுவாமி அப்படின்னு யார் சொல்றார்? மதுரகவி ஆழ்வாருக்கு என்ன தாழ்ச்சி? ஆஹ் ஆனா அவர் வந்து நம்மளெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி அப்படி சொல்றாரு. எல்லா ஆழ்வாரும் அப்படிதான் இல்லையா? ஒரு ரெப்ரசன்டேஷனா அவர் அவ சாதிச்சுக்கிறார். இன்னியோட கடைசி பாசுரம், ஐந்தாவது பாசுரம். தான் முன் பாசுரத்தில் கூறிய கூறிய தாழ்ச்சியை விளக்கி அப்படி இருந்த நான் அப்படி இருந்த தான் இப்பொழுது ஆழ்வாரின் காரணமற்ற அருளாலே ஆஹ் திருந்தியுள்ளதை அறிவித்து ஆழ்வாருக்கு தன் நிற நன்றியை தெரிவிக்கிறார் மதுரகவி ஆழ்வார். முந்தின பாச பாசுரத்தோட கண்டினியூவேஷன் வேணா வச்சுக்கலாம். என்னது? நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதுத்தேனென்னே.
முற்காலத்துல எப்படி இரு எப்படி இருந்தாராம் ஆழ்வார்? ஆழ்வார் சொல்லிக்கிறார், பிறருடைய சொத்தையும் பிறருடைய சொத்தையும் பெண்களையும் விரும்பினேன். இன்றோ தங் இன்றோ தங்கத்தால் செய்யப்பட்ட மாட மாளிகைகள் நிறைந்த திருக்குருகூரை திருக்குருகூருக்கு தலைவரான ஆழ்வாரால் திருத்தப்பட்டு அவரின் அடியவனாகி மேன்மையை அடைந்தேன் அப்படின்னு நம்ம ஆழ்வார் சாதிக்கிறார். அடிய இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம். நம்ம நாளைக்கு ஆறுல இருந்து பதினோராவது பாசுரம் வரைக்கும் பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
அடியேன்மா. அடியேன்.